வணக்கம் friends, welcome to J C Builders. இன்றைக்கு தஞ்சாவூரில் இருக்கிறோம். Laptu concrete அடுத்து, அதாவது லிண்டல் மட்டும் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து லிண்டல் காங்கிரீட்டு போடுவதற்கு பலகை அடைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. லிண்டல் அப்படி என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜன்னல் நிலைக்கு மேலே இருக்கிறதான அந்த கேப்பை வந்து அந்த ஸ்பேஸை வந்து காங்கிரீட் போட்டு அதுக்கு ஒரு, அதாவது கடப்பக்கல் போடுறோம், சிமெண்ட் பிளேட் போடுறோம், அப்படி இல்லாமல் அதுக்கு காங்கிரீட் போட்டு அதுக்கு மேலே கட்ட போகிற அந்த செங்கல் லோடை வந்து தாங்கணும். அதுக்கு போகிற பேர் தான் லிண்டல். அந்த லிண்டல் தான் இன்றைக்கி பலகை அடைச்சிக்கிட்டு இருக்காங்க, முடிய போகுது. எந்தெந்த இடத்துல நமக்கு லிண்டல் தேவை அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வாங்க முன்னாடி இது அப்படின்றது. இப்போ இது வந்து வீடினுடைய முன் அமைப்பு. இங்கே வந்து நமக்கு ஃபுல்லாகவே லாஃப்ட் போட்டிருக்கிறோம். ஏன்னா அங்கே வந்து ஒரு ஜன்னல் வருது, இங்கே வந்து நிலம் வருது, இங்கே ஒரு ஜன்னல் வருது. அப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி என்ன செய்ய முடியாது, போட முடியாது. இதில் கட் பண்ணிங்கன்னா இந்த நிலைக்கு மட்டும் கட் பண்ணிங்கன்னா இங்கிட்ட ஒரு சின்ன கேப் விழுகும். அப்போ அப்படி வரக்கூடாது. முன்னாடி வந்து ஒரே போல் போட்டால் தான் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் முன்னாடி வந்து ரெண்டு அடி கொடுத்துருக்குறோம் லாப்ட்டு. சரியா? ஃப்ரண்டில் வந்து ரெண்டு அடி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வந்து லிண்டலில் கொண்டு வர முடியாது. ரூஃபில் வேணால் பால்கனியில் வேணால் மூணு அடி வரைக்கும் கொண்டு வந்துக்கலாம். சரியா? வாங்க இப்போ உள்ளே போவோம். ஓகே, இப்போ வந்து இது ஹாலு. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்குறோம். ஜன்னலுடைய அளவு வந்து நாலுக்கு நாலு. இப்போ இதில் வந்து லாப்ட் கொடுத்துருக்குறோம். லாப்ட்டில் வந்து நமக்கு இந்த சைடு ஒரு முக்கால் அடி வச்சுக்கலாம் எக்ஸ்ட்ரா. லாப்ட்டுனா கரெக்டாக ஜன்னல் அளவுக்கு வைக்கக்கூடாது. அங்கிட்ட ஒரு முக்கால் அடி, இங்கிட்ட ஒரு முக்கால் அடி எக்ஸ்ட்ரா பேரிங் கொடுத்தா தான் நமக்கு வந்து மழை பெய்கிற தண்ணி வந்து எரசல் உள்ளே வராமல் இருக்கும். வெளியே வந்து ஒன்றரை அடி லாப்ட்டு கொடுத்துருக்குறோம். வெளியே வந்து ஒன்றரை அடி கொடுத்துருக்குறோம். அது நமக்கு இருக்கிற இடத்த பொறுத்து. ஒரு சில இடங்களில் வந்து ஒரு அடி தான் இருக்கும். அப்போ அந்த இடத்துல ஒரு அடி தான் வைக்கணும். அங்கே போய் நம்ம ஒன்றரை அடி வச்சோம்னா அடுத்த இடத்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். நம்ம இடம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்றரை அடி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், தண்ணி உள்ளே வராமல் இருக்கும். ஓகே, அடுத்து ஹாலில் வந்து நம்ம பார்க்க வேண்டியது வந்து அடுத்து வந்து படிக்கட்டு. படிக்கட்டு வந்து ரெண்டே முக்கால் அடி கொடுத்துருக்குறோம். ஓகே, இது நார்மலாக எல்லா இடத்துலையும் உள்ளது. சரி, இது கட் பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம கிச்சன் கிச்சனுக்கு வந்திருக்கிறோம்.
இப்போ கிச்சனில் கொடுத்துருக்கிற லாப்டை பார்க்க போகிறோம். இது வந்து ஜன்னலுக்கு ஜன்னலுக்கு லாப்ட் கொடுத்துருக்குறோம். அடுத்து இங்கே வந்து பரன் மேலே வந்து நம்ம திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு எல் ஷேப்பில் லாப்ட் கொடுத்துருக்குறோம். எல் ஷேப்பில் கொடுத்துருக்குறோம். ஏன்னா கிச்சனில் வந்து நமக்கு ஒரு சில அண்டா பாத்திரங்கள் அதெல்லாம் வந்து மேலே வைக்கிற மாதிரி இருக்கும். எடுக்கக்கூடாத பொருட்கள்லாம் வைப்போம். ஒரு சில பொருட்கள் வந்து அப்பப்போ எடுக்கிறது இருக்கும். அதனால் வந்து ரெண்டு சைடு கொடுத்துருக்குறோம். இங்கே வந்து வெளியே வந்து இந்த பக்கம் ஒரு வாசல், இங்கே ஒரு வாசல் இருக்குது. அதனால் இங்கேயே லாப்ட்டு கொடுத்தாச்சு. நிலம் வர்றதுனால இந்த இடத்துல ரெண்டு அடி கொடுத்துருக்குறோம். மழை பெஞ்சாலும் தண்ணி வந்து உள்ளே வராது. ஓகே, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கலாம். பார்த்தீங்கன்னா எங்கெங்கே நிலம் வருதோ, எங்கெங்கே ஜன்னல் வருதோ, அடுத்து நமக்கு எங்கெங்கே மேலே திங்ஸு பொருட்கள் வைக்கிறதுக்கு தேவைப்படுதோ அங்கெல்லாம் நம்ம லாப்ட்டு கொடுத்துருக்குறோம். சரி, அப்போ அடுத்து பெட்ரூமுக்கு போயிடுவோம். அடுத்து ஓகே, இப்போ வந்து பெட்ரூமில் ஒரு ஜன்னல் இருக்குது, அதுக்கு லாப்ட்டு கொடுத்தாச்சு. அடுத்து இங்கே இது வந்து பெட்ரூமில் வந்து ஒரு லாப்ட்டு, இது ரெண்டு அடி கொடுத்துருக்குறோம். அது நம்ம ரூமினுடைய சைஸை பொறுத்து லாப்ட்டுகளை கூட்டலாம், குறைக்கலாம். மினிமம் ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி வரைக்கும் வைக்கலாம். நீங்கள் ஒரு எட்டுக்கு எட்டு ரூமில் போய் ரெண்டு அடி லாப்ட்டு போடக்கூடாது. போட்டிங்கன்னா ஃபேன் காற்று வந்து உங்களுக்கு கீழே வரைக்கும் வராது. நீங்கள் என்ன தான் டோர் போட்டாலும் அந்த ஒரு காற்று வந்து கீழே வரைக்கும் வராது. ரூமுக்கு தகுந்த மாதிரி ஒரு எட்டுக்கு எட்டு தான் ரூம் இருக்குன்னா அதில் ஒன்றரை அடி லாப்ட்டு போதுமானது. ஒரு பத்துக்கு பத்து, பதினொன்றுக்கு பதினொன்றுன்னு ரெண்டு அடி தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகே, இதில் வந்து ஒரு லாப்ட்டு கொடுத்துருக்குறோம். அது ஏன் இங்கே கொடுத்துருக்குறோம், அதுக்கும் ஒரு கணக்கு இருக்குது. சும்மா ஏதோ ஒரு மூலையில் போடுறது கிடையாது. ஏன் இங்கே கொடுத்துருக்குறோம் அப்படின்னா, உள்ளேருந்து நம்ம வெளியேருந்து உள்ளே வரும்போது இப்போ இந்த வழி வர்றோம், இப்போ உள்ளே நுழையிறோம் அப்படின்னா இங்கேருந்து பார்க்கும்போது எந்த ஒரு பொருளுமே நமக்கு தெரியாது, வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு தெரியாது. அதனால் மேலே போயிடும். அதுக்காகத்தான் எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஏன் அங்கே வைக்கிறாங்க, ஏன் அங்கிட்டு திருப்புறாங்க, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஓகே, அடுத்து இங்கே வந்து இதில் வந்து பாத்ரூம். ஓகே, பாத்ரூமில் வந்து ஒரு லாப்ட் கொடுத்துருக்கோம். ஒரு வேளை யூபிவிசி டோரு நம்ம கொடுத்தா லாப்ட் தேவையில்லை, ஆனாலும் நம்ம செய்ய வேண்டியது செஞ்சிடும். சரி, ஓகே, சரி வாங்க அப்படி வெளியே ஒரு பார்வை பார்த்துருவோம். ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம எங்கெங்கே லாப்ட்டு தேவை, எங்கெங்கே நமக்கு பரன் தேவை அப்படிங்கிறத இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்துட்டோம். இன்னும் ஒரு விஷயத்தை மட்டும் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நிலையும் ஜன்னலும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து லாப்டை வந்து கட் பண்ணி போடக்கூடாது, அதை வந்து ஒன்று போல் இழுத்துக்கலாம். கொஞ்சம் தானே. இந்த மாதிரி சேர்ந்து வர்ற இடத்துல சேர்ந்து லாப்டாப் போட்டுருங்க. அதுபோக ஒரு சிலர் எனக்கு ஃபுல்லாக போடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஃபுல்லாக போடணும் அப்படின்னு தேவைப்பட்டால் செய்யுங்க. லாப்ட்டுங்கிறதே வந்து எங்கெங்கே ஜன்னல் வருதோ எங்கெங்கே நிலம் வருதோ அங்கே போடுறதுக்காக தான் லாப்ட்டு. அதை கவர் பண்ணுறதுக்காக மட்டும். அதுக்கு மேலே கட்ட போகிற அந்த செங்கல் வெயிட்டை தாங்கணும், லோடு தாங்கணும். அதுக்காக தான் அந்த லாப்ட்டு லிண்டல் போடுவது. ஓகே, இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து நார்மலாக வந்து ஒன்றரை அடியிலேருந்து ரெண்டு அடி வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். அதுலேயும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் கிச்சனில் வைக்கும்போது தீ வந்து பிடிக்கக்கூடாத பொருட்களை தான் நீங்கள் கிச்சனில் அந்த லாப்ட்டு மேலே வைக்கணும். அதே மாதிரி பெட்ரூமில், அடுத்து இந்த ஏழு அடி லோ ரூப்லலாம் வைக்கிறது வந்து அப்பப்போ எடுக்கிற பொருட்களை வைக்கக்கூடாது. எப்போயாவது தேவைப்படுற பொருள் மட்டும் முதல்ல வச்சுக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நான் வர நாட்களில் வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து நார்மலானது அந்த ஒன்றரை அடி ரெண்டு அடிங்கிறது. ஒரு வேளை எனக்கு ரெண்டு அடி வேணும் லாப்ட்டு, மூணு அடி வேணும் லாப்ட்டு அப்படின்னா இன்ஜினியர்கிட்ட யாராவது ஒரு ஆள்கிட்ட ஐடியா கேட்டு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா கம்பியை வந்து நம்ம மாற்றுற மாதிரி இருக்கும், ராடுகளை வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து என்ன கம்பி போடலாம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனல் நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.